Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா நம்ம Gv tour planar சார்பாக ரொம்பவே ஸ்பெஷலாக கண்டக்ட் பண்ணப்படுற கிராண்ட் குஜராத் யாத்ரா மே 2026. ட்ரெயின் பேக்கேஜில் ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,500 அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 36,600. அண்ட் அதே மாதிரி ஃப்ளைட் பேக்கேஜ் பொறுத்த அளவுக்கு பெர் ஹெட்டுக்கு ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் வந்து 54,500 அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 56,600.
இந்த கிராண்ட் குஜராத் யாத்ரா மே 2026 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 25 மே 2026 திங்கட்கிழமை கிளம்பி 4 ஜூன் 2026 வியாழக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் நம்ம பார்க்கலாம். டே 1 25 மே 2026 திங்கட்கிழமை காலையில் 10 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸ்ல நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் 26 மே 2026 நம்ம ஈவினிங் ஒரு 6 மணி போல் குஜராத்தில் இருக்க வடோதரா போய் நம்ம ரீச் ஆக போகிறோம். ஸோ ரீச் ஆகிட்டு அன்றைக்கி நைட்டு டின்னர் முடிச்சுட்டு நம்ம அன்றைக்கி வடோதராவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 27 மே 2026 ஸோ காலையில் வடோதராவிலேருந்து நம்ம கெவாடியாவில் இருக்க வல்லபாய் பட்டேல் ஸ்டாச்சு பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஸ்டாச்சுக்குள்ளே நம்ம லிஃப்ட் மூலமாக போயிட்டு நம்ம விசிட் பண்ணி முடிச்சுட்டு லஞ்சு முடிச்சுட்டு நேராக நம்ம பாவநகருக்கு போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 28 மே 2026 பாவநகரில் இருக்க கடல் உள்வாங்கும் அதிசய கோவிலில் இருக்க நிஷ்கலங்க் மகாதேவ கோயில் போய் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக தியோ போக போகிறோம். ஸோ தியோவில் இருக்க கங்கேஸ்வர் மகாதேவ், அதுவும் கடல் கோவில் தான். ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு நம்ம நேராக சோமநாத் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 29 மே 2026 காலையில் நம்ம சோம்நாத்லேருந்து நேராக கிர் ஃபாரஸ்ட் போக போகிறோம். ஸோ இந்த கிர் ஃபாரஸ்ட்டில் இருக்க தேவாலயாங்கிற இடத்துல இருக்க நம்ம சஃபாரி போக போகிறோம் பஸ் மூலமாக. ஸோ போய்க்கு வந்து நம்ம லஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங்கில் சோம்நாத்தில் இருக்க சிவனோட பங்கு ஜோதிலிங்கத்தில் இருக்க முதல் ஜோதிலிங்கம் கோவில் சோம்நாத் கோவில். ஸோ அந்த சோம்நாத் கோவில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க பழைய சோம்நாத் கோவில். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம கிருஷ்ண உயிர் நீத்த இடமா இருக்க பாலக தீர்த்தா கோவில். ஸோ இந்த கோவில்லாம் பார்த்துட்டு நம்ம சோம்நாத்தில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 30 மே 2026 காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு சோம்நாத்தில் நேரம் நம்ம துவாரகா போகிறோம். ஸோ போகிற வழியில் போர்பந்தரில் இருக்க நம்ம காந்தி பிறந்த இடமா இருக்க கிருத்தி மந்திர் பார்த்துட்டு ஈவினிங் துவாரகா போயிட்டு துவாரகாதீஷ் கிருஷ்ணர் கோயில் பார்த்துட்டு அன்றைக்கி துவாரகாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 31 மே 2026 துவாரகாவில் இருக்க நம்ம ருக்மணி கோயில் பார்க்க போகிறோம். பரிகேஸ்வர் மகாதேவ் கோயில் பார்க்க போகிறோம். நாகேஸ்வர் ஜோதிலிங்க கோயில், ஸோ சிவனோட இன்னொரு ஜோதிலிங்க கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு ஓகால இருக்க பேர் துவாரகா கோவில், ஸோ அந்த கோவில் பார்த்து முடிச்சுட்டு நைட்டு ஒரு 11 மணி போல் நம்ம ஓகால இருந்து உஜ்ஜைன் கிளம்ப போகிறோம் ட்ரெயின் மூலமாக. அடுத்த நாள் 1 ஜூன் 2026 நம்ம ஈவினிங் ஒரு 4 மணி போல் நம்ம உஜ்ஜைன் ரீச் ஆகிடுவோம். ஸோ உஜ்ஜைனில் நம்ம ஃப்ரெஷ்அப்லாம் வாங்கி முடிச்சுட்டு உஜ்ஜைனில் இருக்க மகாகாலேஸ்வர் ஜோதிலிங்க கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோயில் பார்த்து முடிச்சுட்டு நம்ம உஜ்ஜைனில் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 2 ஜூன் 2026 காலையில் உஜ்ஜைனில் இருக்க ஹர்சித்தி மாதா கோவில், காலபைரவர் கோவில் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம நேராக ஓம்காரேஸ்வர் வர போகிறோம். ஓம்காரேஸ்வரில் இருக்க ஓம்காரேஸ்வர் ஜோதிலிங்க கோயில் பார்த்துட்டு அது பக்கத்துலேயே இருக்க அந்த நர்மதா நதிக்கு இந்த பக்கம் இருக்க மமலேஸ்வர் கோவில், ஸோ அந்த கோவில்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம திருப்பி உஜ்ஜைன் வர போகிறோம். ஸோ அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் ஒரு 4 மணிக்கு நம்ம உஜ்ஜைன்லேருந்து நம்ம சென்னை கிளம்புறோம் ட்ரெயின் மூலமாக. ஸோ நம்ம ஃபுல் டே ட்ரெயின் ஜர்னி பண்ணிட்டு கடைசி நாள் காலையில் ஒரு 8 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துக்க போகிறோம். ஸோ ரிட்டர்ன் வர இந்த ட்ரெயின் வந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வரையும் போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸ்லாம் உங்களுக்கு எந்த இடங்கள்ல இறங்கிக்கலாம். சரிங்களா? இதுதான் டேவிஸ் பிளான். ஸோ ஃப்ளைட்டில் வரணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம டே 2, அதாவது 26 மே 2026 காலையில் சென்னையோ பெங்களூர்லேயோ வந்து ஃப்ளைட் மூலமாக நீங்கள் வடோதரா ரீச் ஆகிக்கலாம். ஸோ கடைசி நாள் அதாவது 3 ஜூன் 2026 வந்து ஸோ காலையில் நீங்கள் இந்தூர்லேருந்து சென்னையோ பெங்களூரோ நீங்கள் ரீச் ஆகிக்கலாம். ஸோ இந்த டேவிஸ் பிளான் வந்து இப்போ படித்து பார்க்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாருக்கா ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லேயே பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பார்க்கலாம். அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு ட்ரெயின் பேக்கேஜில் வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 10,000 ரூபாய் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி ஃப்ளைட் பேக்கேஜ் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து 25,000 ரூபாய் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி இப்போ இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் வந்து பார்த்துட்டே வரலாம். இன்க்ளூட் பொறுத்தளவுக்கு ட்ரெயின் பேக்கேஜில் சென்னையிலேருந்து வடோதரா போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் ஒகாலேருந்து உஜ்ஜைன் போகக்கூடிய 3 டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும், அண்ட் அதேமாதிரி ரிட்டர்ன் வரக்கூடிய உஜ்ஜைன்லேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. அகாமடேஷன் பொறுத்தளவுக்கு 3 ஸ்டார் அகாமடேஷனு நம்மளுக்கு. அண்ட் அதே மாதிரி ஃபுட்டு 3 டைம்ஸ் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி என்ட்ரன்ஸ் டிக்கெட் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பட்டேல் ஸ்டாச்சு, லிஃப்ட் டிக்கெட்டும் இதில் சேர்த்து இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் சஃபாரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா தேவாலய பஸ் சஃபாரி டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் ஆயிடுது. சரிங்களா? இது போக ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் பொதுவாகவே நம்மளுக்கு துவாரகா, சோம்நாத் எல்லா இடத்துலையும் வரும். ஸோ உஜ்ஜைன்லேயும் பார்த்தீங்கன்னா ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் வரும். இது போக நம்ம Tour மேனேஜர் நம்மளுக்கு சென்னையிலேருந்து மறுபடியும் சென்னை இறங்குற வரை வந்து நம்மளுக்கு கூட வந்து இருப்பாங்க. டெய்லி வந்து 1 litre water bottle and morning மட்டும் வந்து டீ காஃபி வந்து எதாவது வந்து வைப்போம். சரிங்களா? நம்மளுக்கு ஓம்கரேஸ்வரில் வந்து போட்டிங் டிக்கெட்டும் அப்படியே ஃப்ளைட் பேக்கேஜ் எடுத்திங்கன்னா சென்னை டு வடோதராக்கும் அண்ட் அதே மாதிரி இண்டோர் டு சென்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதே மாதிரி டோட்டல் பேக்கேஜில் GST 5% include ஆகி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்பெஷல் தர்சனம், ஷாப்பிங் ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் மட்டும் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் இன்க்ளூட்ஸில் மெயினாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஃப்ளைட் பேக்கேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து 1 டே வந்து இண்டோர் ஸ்டே வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூடு. நம்ம Gv tour planar சார்பாக Gv travel voucher அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ட்ரிப்பு புக் பண்ணாலும் சரி, அதில் 5 பேர்லேருந்து இல்லை 5க்கு மேற்பட்டு 9 பேர் வர நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வவுச்சர் வந்து அந்த புக்கிங்க்கு வந்து நாங்கள் கொடுப்போம். புக்கிங்க்கு ஒரு வவுச்சர். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே வந்து 10 இல்லை 10க்கு மேலே நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 2 வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? அந்த புக்கிங் பேரில். ஸோ இது வந்து வவுச்சர் வந்து எவ்வளோ ஒர்த் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வவுச்சர் வந்து 2000 ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு வவுச்சர். இது கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரிப்ஸில் வந்து கிளைம் ஆகாது. ஷார்ட் ட்ரிப் அப்படின்றது ஒரு 4 to 5 டேஸில் ஒரு அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை நாங்களே சொல்லிடுவோம், இது ஷார்ட் ட்ரிப்பு, இது ஷார்ட் ட்ரிப் இல்லை அப்படின்றது. ஸோ இதே லாங் ட்ரிப்பில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கிராண்ட் குஜராத் யாத்ரா இருக்குது, ஆக்ரா VARANASI யாத்ரா இருக்குது, நீங்கள் அதிலலாம் வந்து தாராளமாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக்கேஜ் நம்மளோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.